கஷ்டப்படாமல் வீட்டில் இருந்தே ரொம்ப ஈஸியாக எப்படி சம்பாதிக்கிறதுன்னு சொல்லலாமா? இந்த வளையல் பார்க்க ப்யூர் கோல்டு மாதிரி அவ்வளோ அழகாக இருக்கும். இந்த வளையலோட ரேட்டு டசன் முப்பது ரூபாய் தான். ஆனால் நாம் கடையில் இதை விற்கும்போது குறைஞ்சபட்சம் முந்நூறுரூபாவுக்கு கம்மி இல்லாமல் விற்கலாம். நீ டசன் ஐம்பது ரூபான்னு வாங்கினா கூட அட்லீஸ்ட் ஒரு இரநூறுபா கூட விற்கலாம் கண்டிப்பாக. அவ்வளோ அழகாக இருக்கும் இந்த வளையல் பார்க்க. இது பாருங்கள், ஸ்டோன் வச்ச வளையல். இந்த வளையலோட ரேட்டு டசன் நூறுரூபா. இதை நீங்கள் குறைஞ்சபட்சம் இரநூறுபா கம்மி இல்லாமல் இரநூறு, முந்நூறு, நானூறு கூட விற்கலாம். கம்மி இல்லாமல் டசன் தாராளமாக விற்கலாம். அவ்வளோ அழகாக இருக்கும் பார்க்க. இந்த வளையலை இந்த வளையல் கூட வச்சு அழகாக ஓரங்கட்டி நம்ம போட்டோம்னா இன்னும் செம்மையாக இருக்கும் பார்க்குறதுக்கு. ஒரு ஒரு வளையலும் பார்க்கும்போது எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். ரெண்டு கையில் போட்டோம்னா அந்த வளையலையும் ஜாயின் பண்ணி ரெண்டு கையில் செம்ம அழகாக போடலாம். பார்க்குறதுக்கே கண்ணை பறிக்கிற மாதிரி அவ்வளோ அழகாக இருக்கும். இன்னும் போட்டிங்கன்னா அவ்வளோ லுக்காக இருக்கும். இதனோட ரேட்டு பாருங்களேன், எவ்வளோ அழகாக இருக்குது டிசைனு. கோல்டு கூட அவ்வளோ அழகாக இருக்காது, பர்ஃபெக்டாக செம்மையாக பண்ணியிருப்பாங்க. வெறும் ஐநூறுரூபா தான். குறைஞ்சபட்சம் ஆயிரம் ரூபாய்க்கு தாராளமாக கொடுக்கலாம் இதை. இதனோட ரேட்டு வெறும் ஐநூறுரூபா தான். இதுவுமே ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறுக்கு கம்மி இல்லாமல் கொடுக்கலாம். செம்மையாக இருக்கும். இதனோட ரேட்டு எவ்வளோ ஒர்க்கு பாருங்களேன். கோல்டை விட செம்ம க்யூட்டாக செம்ம அழகாக இருக்குது பாருங்கள். ஒர்க்கு பாருங்கள், செம்ம ஒர்க்கு. இவ்வளோ நேச்சுரலாக ப்யூர் கோல்டு மாதிரியே இருக்கும். வெறும் ஆயிரம் ரூபாய் தான் இதனோட ரேட்டு. சுகுராக மூணாயிரத்துக்கு கம்மி இல்லாமல் இதை கொடுக்கலாம் நீங்கள் கன்ஃபார்மாக. கிறிஸ்டல் கல் எவ்வளோ அழகாக க்யூட்டாக இருக்குது பாருங்களேன். அட்டிகை இது பேர். கிறிஸ்டல் கல் வச்சு அட்டிகை வெறும் நூற்றி ஐம்பது ரூபாய் தான். ஆறுநூறுபா ஐநூறுரூபாவுக்கு கம்மி இல்லாமல் கொடுக்கலாம். அந்த அட்டிகை கோல்டு மாதிரி இருக்கும், ப்யூர் கோல்டு மாதிரி இருக்கும்.
இதனோட ரேட்டு வெறும் நூற்றம்பது ரூபா. நீ முந்நூறுரூபாவுக்கு கம்மி இல்லாமல் கன்ஃபார்மாக கொடுக்கலாம்.
ஆ ஓகே.
இதையெல்லாம் எங்கே வாங்கினோன்னா, இது நெக்லீஸு,
நெக்லஸ்.
சாரி, இது ஆரம், இதுதான் நெக்லீஸு, வாட்சு, பேண்டல்ஸ்.
ஹாரம். இதுதான் நெக்லஸ்.
இது எல்லாம் எங்கே கிடைக்குதுன்னா
வச்சு பாண்டா அதுவா
பெங்களூரில் ராஜா மார்க்கெட்டில் கிடைக்குது. பெங்களூர் போனீங்கன்னா ராஜா மார்க்கெட்டில் எல்லாமே கம்மி ரேட்டில் செம்மையாக. ராஜா மார்க்கெட்டுன்றது ஒரு கடை ரெண்டு கடை இல்லை, அந்த ஊரே கடை தான், கடை தெருவு தான். நீ எந்த கடையில் வேணாலும் குப்பை மாதிரி எவ்வளோ வேணாலும் அள்ளிட்டு வரலாம்.
வேணாம்.
செம்மையாக இருக்கும் எல்லா திங்ஸுமே.
திங்ஸ்.